بسم الله الرحمن الرحيم.
சில கணவன்மார்களை பொறுத்த வரைக்கும் மனைவி தனக்கு பிடிக்காத காரியத்தை செய்யும்போது தனக்கு பிடிக்காத காரியத்தை செஞ்சது வந்து நியாயமாக அது அநியாயமாக பார்க்கும், எனக்கு பிடிக்கல அப்படின்னு கையை நீட்டக்கூடிய பழக்கம், அடிக்கிற பழக்கம் இருக்குது. அப்போ இது அடிக்கிறதுக்கு எங்கே மார்க்கத்தில் வந்து அனுமதி தரப்பட்டிருக்கு? அல்லாஹ் எந்த இடத்துல அனுமதி கொடுத்துருக்குறான்? அல்லாஹ்வுடைய தூதருடைய நடைமுறை என்ன? எதுவுமே பார்க்கறதில்ல. தாண்டோண்டித்தனமான வாழ்க்கை. அப்போ வந்து இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் பணியாளரையோ மனைவியோ அடித்ததில்லை, தம் கையால் தம் வீட்டிலுள்ள எவரையும் அடித்ததில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பணியாளரையும் அடித்ததில்லை, மனைவிமார்கள் அடித்ததில்லை, வீட்டில் உள்ள யாரையும் அடித்ததில்லைங்கிறாங்க. இது இப்னு மாஜாவில் வந்து 1974. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்னு மாஜால 1973 அப்துல்லா பின் சமா அவங்க சொல்கிறாங்க, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உரை நிகழ்த்தினாங்க. அதில் பல விஷயங்களை குறித்து குறிப்பிட்டாங்க. அதில் பெண்களை குறித்தும் பேசினாங்க. பல விஷயங்களை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்க. அதில் பெண்களை குறித்தும் குறிப்பிட்டாங்க. பெண்கள் தொடர்பாக ஆண்களுக்கு அறிவுரை சொன்னாங்க, நிறைய அறிவுரை சொன்னாங்க. பிறகு உங்களில் ஒருவர் தம் மனைவியை அடிமை பெண்ணை அடிப்பதை போன்று அடிக்கிறாரு. அடிமை பெண்ணை அடித்தா யாரு கேட்கறது, கேள்வி கேட்கற ஆள் இல்லை. அந்த மாதிரி வந்து பெண்ணை அடிச்சுட்டு, அதாவது மனைவியை வந்து அடிமை பெண்ணை அடிப்பது மாதிரி அடிச்சுட்டு அதே நாளின் கடைசியில் அவர் அவளுடனே வெட்கமில்லாமல் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டியது வருமே. அடிக்கிறதெல்லாம் அடிச்சுட்டு அப்போ இல்லற சுகம் தேவைப்படும் போது, தாம்பத்திய உறவு தேவைப்படும் போது வெட்கம் இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை வருமே அப்படின்னு நபிஸ்லாம் அதையும் குறிப்பிடுறாங்க. யோசனை பண்ணி செய்யுங்க, கவனமாக இருங்க இப்படிங்கிற கருத்தில் நபிசுல்லாஸ் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயாஸ் பின் அப்துல்லா பின் அபி துபாப் அப்படிங்கிற சகாபி சொல்கிறாங்க. இது இப்னு மாஜால 1975. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து கணவன்மார்கள் வந்து இது ஆரம்ப கட்டத்தில் சில நடந்த நிகழ்வுகள் இது. அப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மனைவிகள் வந்து அதிகமாக எதிர்த்து பேசுகிறாங்க, அதனால் துணிவு பெற்றுட்டாங்க, அதனால் வந்து அடிக்கிறதுக்கு வந்து அனுமதி கொடுங்க இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேசாக அடிக்கிறது அனுமதி கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது இதை கணவன்மார்கள் இந்த அனுமதியை வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு மனைவிமார்கள் அடிக்கிறாங்க. அப்போ வந்து 70க்கு மேற்பட்ட பெண்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கிட்ட வந்து முறையிடுறாங்க, இந்த மாதிரி கணவன்மார்கள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உங்களில் சிறந்தவர் யார் அப்படின்னா தன் மனைவி கிட்ட நல்ல முறையில் நடந்து கொள்பவர் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து அடிக்கிறது நல்ல விஷயம் இல்லை கருத்தில் சொல்கிறாங்க. அப்போ இன்னும் சில செய்திகள் திருமதியிலெல்லாம் எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களில் சிறந்தவர் வந்து மனைவி கிட்ட வந்து நல்ல முறையில் நடந்து கொள்பவர். நான் என் மனைவி கிட்ட நல்ல முறையில் நடந்துக்கிறேன். நபிசுல்லாம் யாரையும் அடித்ததில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களை அடித்ததில்லை, அப்சா அவங்கள அடித்ததில்லை, உம்மு சலமா யாரையும் அடித்ததில்லை. கோவப்படும் போது அந்த கோபத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மென்மையான வகையில் தான் வந்து கையாண்டிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம நடவடிக்கை எப்படி இருக்குது? எடுத்ததுக்கெல்லாம் அடி, எடுத்ததுக்கெல்லாம் உத, எடுத்ததுக்கெல்லாம் கத்துவது, இந்த மாதிரியான நடவடிக்கை தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கத்தில் வந்து கிடையாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கண்டிக்கப்பட்டு கணவன்மார்கள் திருந்தின சம்பவம் நிறைய இருக்குது. அப்போ மனைவியும் அதுக்கு தூதுவாக தான் இருப்பாங்க. கணவன் வந்து அடிக்க மாட்டாருங்கும் போது வாய்க்கு வந்தது பேசுவதில்லை. அவங்களுக்கும் சில விஷயங்கள் பிடிக்காத நடக்கும்போது எதிர்த்து பேசும்போது அது பொறுமை காத்து சகிச்சு இருந்து மென்மையான போக்கில் அணுகும் போது தான் கணவனுக்கும் மனைவிக்கு நல்ல புரிதல் ஏற்பட்டு உறவு வந்து வலுப்பெறும், பலமாக இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு ஒரு இடத்துல அனுமதி எல்லாம் கொடுக்குறான். எங்கன்னு கேட்டிங்கன்னா மனைவி கிட்ட ஒழுக்கக்கேடு இருக்குது. இது 4வது சூறால 34வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஒழுக்கக்கேடு இருக்கும்போது அந்த அதாவது வந்து அந்த மனைவிகளை சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறான், அந்த மனைவி நல்லவங்க எப்படி இருப்பாங்கன்னா கணவனுக்கு பணிந்து நடப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கற்பை வந்து பாதுகாத்துக்குவாங்க, கணவனது உடைமைகள் அதையெல்லாம் பாதுகாத்து வைப்பாங்க. இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை எல்லாம் சொல்லிட்டு அவங்க ஒழுக்கம் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உபதேசம் செய்யுங்க. அதை கேரக்டர் ரீதியாக சில விஷயங்கள் பலவீனமாக இருந்தாலும் உபதேசம் செய்யுங்க. அல்லாஹ்வுடைய வசனத்தை வச்சு உபதேசம் செய்யும்போது திருந்திக்குவாங்க. அப்படி இல்லை அப்படிங்கும்போது அவங்கள வந்து வெறுத்து ஒதுக்கி விடுங்க. அதிலும் அவங்க திருந்தலைன்னா அவங்கள அடியுங்கன்னு இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது. 4வது சூறால 34வது வசனம் அல்லாஹ் சொல்லும் போது இந்த ஒரு இடத்துல அல்லாஹ் வந்து அனுமதி கொடுக்குறான். அப்போ இந்த ஒரு விஷயத்தை எல்லாம் நடைமுறைப்படுத்தாமல் வாய்க்கு வந்தது பேசுறது, கை நீட்டுறது, இதெல்லாம் மார்க்கத்தில் வந்து இல்லாத ஒரு விஷயம். இந்த மாதிரி கணவன்மார்கள் தங்களை திருத்திக்கிட்டாங்க அப்படின்னா குடும்பம் வந்து நிம்மதியான வகையில் அடுத்த கட்டத்துக்கு நகரும். அத்தகைய நல்ல பண்புகளை மேற்கொள்ள மக்களாக நம்ம இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.